ஹலோ மக்களே, எல்லாத்துக்கும் வணக்கம். Welcome back to my channel. இப்போ நம்ம எங்கே போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம Karuppanathi dam க்கு தான் போய்கிட்டு இருக்கோம். இது எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சொக்கம்பட்டியில் தான் இருக்குது. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பாதி பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமலே பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த மலை எல்லாமே பார்த்தீங்கன்னா மேற்கு தொடர்ச்சி மலை தான். அதாவது இங்கே இருக்கவங்களுக்கு தெரியும், இல்லாதவங்களுக்கு தெரியாது இது என்ன மலை அப்படின்னு சொல்லிட்டு. அதாவது மேற்கு தொடர்ச்சி மலை. அதுக்கப்புறம் நாங்கள் ட்ராவல் ஆகி போய்கிட்டே இருந்தோம். ரெண்டு சைடும் பார்த்தீங்கன்னாவே வந்து விவசாயம் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. இங்கே ஃபுல் அண்ட் ஃபுல் விவசாயம் தான் நடந்துகிட்டு இருக்குது. டேம் பார்த்தீங்கன்னா சொக்கம்பட்டிலேருந்து ஒரு எட்டு கிலோமீட்டர் இருக்குது. நாங்கள் இன்னொரு வழியாக போனோம். அதுலேருந்து பக்கம்னு சொல்லிட்டு அப்படியே போய்கிட்டு இருந்தோம். ரெண்டு சைடும் பார்த்தீங்கன்னாவே நெல் போட்டு நெல்லெல்லாம் நல்லா கருது வந்து அப்படியே சாய்ஞ்சு கிடந்துச்சு. பார்க்கவே ரொம்ப அருமையாக இருந்துச்சு. இந்த சைடு பார்த்தீங்கன்னா அந்த மலையோட வியூவும் பார்த்தீங்கன்னாவே ரொம்ப அருமையாக இருந்துச்சு. இது ஃபுல்லாமே பார்த்தீங்கன்னா நெல் கதிர் தான். அதாவது நெல் வந்து கதிர் விட்டு அப்படியே சாஞ்சு கிடந்துச்சு. ஆனால் பார்த்தீங்கன்னா காற்று இப்போ வந்து நல்லா வந்து இப்போ காற்றடிக்கிற சீசன் அப்படிங்கிறனால காற்று வந்து ரொம்ப பலமாகவே அடிச்சுக்கிட்டு இருந்துச்சு. நாங்கள் வீடியோ எடுத்து அப்படியே போய்கிட்டே இருந்தோம். வியூ பார்த்துக்கிட்டு ரசிச்சுக்கிட்டு இருந்தோம். ரொம்பவே அழகாக இருந்துச்சு. நீங்கள் அங்கே போக முடியலாட்டிலும் நம்ம வீடியோ பார்த்து நீங்கள் இந்த வியூ பார்த்துக்கோங்க. ஃபுல் அண்ட் ஃபுல் பார்த்தீங்கன்னாவே பச்சை பசேன்னு இருக்கக்கூடிய இந்த இடம் தான் பார்த்தீங்கன்னா மலை அடிவாரத்தில் விவசாயம் பண்ணக்கூடிய ஒரு இடம் அப்படின்னு சொல்லலாம். அந்த சைடு இருக்க அந்த பாறையெல்லாம் பாருங்கள், அதெல்லாம் மேற்கு தொடர்ச்சி மலைக்கு கீழ்ப்பகுதியில் இருக்குது. அங்கே ஒரு கோயிலில் இருக்கும். சின்ன பிள்ளை நாங்களாம் போயிருக்கோம். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம Karuppanathi dam பக்கத்தில் போயிட்டோம். இதில் இங்கேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு கிலோமீட்டர் தான் இருக்கும். அதுக்கப்புறம் ஒரு சைடு பார்த்தீங்கன்னா மாடு எல்லாமே அழகாக மேய்ஞ்சிக்கிட்டு இருந்துச்சு. பார்க்கவே கொஞ்சம் நல்லாவே இருந்துச்சு. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா என்ன சொல்லுது, நாட்டு மாடு அப்படின்னு சொல்லலாம். கொஞ்சம் நாட்டு மாடு, அப்புறம் சும்மா நார்மலாக வளர்க்க மாடு எல்லாமே இருந்துச்சு. அதுக்கப்புறம் நாங்கள் அப்படியே முன்னாடி ட்ராவல் பண்ணி போனோம். அதாவது இதுக்கு முன்னாடி உள்ளே விடாமல் இருந்தாங்க. அது நான் விட மாட்டாங்க அப்படின்னு நினச்சி தான் போய்கிட்டு இருந்தோம். ஆனால் இப்போ அப்படிலாம் இல்லை. ஃபாரஸ்ட்காரங்க யாரும் இதுக்கு முன்னாடி என்னென்னா முன்னாடியே பேரியர் போட்டு வச்சுருந்தாங்க. இப்போ அந்த மாதிரிலாம் இல்லை. பேரியர்லாம் ஒன்றும் இல்லை. நம்ம உள்ளே போகிறதுக்கு முன்னாடியே பார்த்தீங்கன்னா அங்கே ஒரு கோயில் இருக்குது. கோயிலில் எங்கே சாமி கும்பிட்டு போகிறோம் போகலாம். அதுக்கப்புறம் அப்படியே போய்கிட்டே இருந்தோம். வெளியே பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஆள் இருந்தாங்க. அவ்வளோ கூட்டம் இருக்குமா என்னென்னு நமக்கு தெரியாமல் இருந்துச்சு. அதுக்கப்புறம் நம்ம வீடியோ எடுத்துகிட்டு அப்படி நேரம் உள்ளே போயாச்சு. கொஞ்சம் பரவாயில்லாமல் இருந்துச்சு. இதுதான் என்ட்ரன்ஸ் பார்த்தீங்கன்னா டேம்லேருந்து. இதுக்கு முன்னாடி இங்கே பேரியர் போட்டு வச்சுருந்தாங்க ஃபாரஸ்ட்டுக்காரங்க, இங்கே உள்ளே போகக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் இப்போ பேரியர்லாம் எடுத்துட்டாங்க. பேரியர் இப்போ எங்கே போட்டிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா டேம் உள்ளே போகிற வழியில தான் பேரியர் போட்டிருக்காங்க. அப்படின்னு சைடு போவோம். நீங்கள் அந்த வீடியோக்குள்ளே ஸ்கிப் பண்ண பாருங்கள். இப்போ ஃபைனலாகவே பார்த்துக்கிட்டிங்கன்னா நம்ம டேம் பக்கத்துலேயே வந்துட்டோம். இது அப்படி போக போக மழை போய்கிட்டே தான் இருக்கும். நம்ம மலை பக்கத்துலலாம் போக முடியாது. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அந்த மலைகள் அந்த மரம் எல்லாமே பார்த்திங்கன்னா நல்ல ஒரு அருமையான வியூவாக இருந்துச்சு. இப்போ பார்த்திங்கன்னா டேமில் பார்த்திங்கன்னா மேலே வந்து தண்ணி கொஞ்சம் கம்மியாக தான் இருந்துச்சு. அதுக்கப்புறம் ஒரு பெரிய சட்ரஸ் சின்ன சட்ரஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. அது பெரிய சட்ரஸில் வந்து தண்ணி வரல. நாங்கள் வீடியோ எடுத்து அப்படியே போய்கிட்டு இருந்தோம். இந்த பேரியர் தான் இப்போ இங்கே போட்டிருக்காங்க. இந்த சைடில் பார்த்தாலும் உங்களுக்கு தெரிஞ்சிடும். ஆனால் கீழே பார்த்தா ரொம்ப பேர் எல்லாமே குளிச்சுக்கிட்டு இருந்தாங்க. சின்ன சட்ரஸில் பார்த்தீங்கன்னா தண்ணி வந்து வந்துச்சு. அதுலேயும் கொஞ்சம் பேர் குளிச்சுக்கிட்டு இருந்தாங்க. நாங்கள் அப்படியே வீடியோ எடுத்துகிட்டு அப்படியே போயிட்டோம். Thank you for வாட்சிங் this video. நம்ம வீடியோ பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி. சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. நாங்கள் போடுற சின்ன சின்ன வீடியோ உங்களுக்கு வரும். Thank you for வாட்சிங் திஸ்.